எல்லாருக்கும் வணக்கம். உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். என்னப்பா சொல்லு, பேசுவா. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய், குட் ஈவினிங் எல்லாருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோனா, எல்லாரும் பல நாளாக கேள்வி கேட்குறீங்க, அந்த கேள்விக்கான பதில் வீடியோ தான் இது.
ஆமா ஆமா, நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி வந்து 1 இயர் மேல ஆச்சு.
என்னம்மா? ஆமாம், இது வரைக்கும் நம்ம வீடியோ போடலை. ஆமாம்,
ஆனா இது வரைக்கும் நம்ம வந்து Q&Aன்ற ஒரு வீடியோவே போட்டது கிடையாதுங்க.
ஒரு வீடியோவே போடவே இல்லை. ஃபேஸ்புக்கில் கேட்குறாங்க, இன்ஸ்டாகிராமில் கேட்குறாங்க, யூடியூப்பில் கேட்குறாங்க.
ஆக்சுவலா நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்லேயே போடுவாங்க, மந்த்லி ஒன்ஸ் போடுவாங்க.
சரி, ஆமாம், அடிக்கடி போடுவாங்க, மந்த்லி ஒன்ஸ் போடுவாங்க.
நாங்க வந்துட்டு போட்டதே இல்லை. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம்.
ஆமாம்,
நிறைய டைம் போடணும் போடணும்னு நினைப்போம். ஆனா டைம் செட் ஆகாது.
இது போடலாமா வேணாமான்னு யோசிச்சிட்டே இருப்போம் வேறு சம்டைம்ஸு.
அப்படிலாம் கிடையாதுங்க, டைம் இல்லை மெயினா. அந்த அளவுக்கு நம்மளை பத்தி பெரிய சொல்ற அளவுக்கு நம்ம இன்னும் பெரிய ஆளா வரல. அதனால என்னத்தை நம்மளை போய் போய் சொல்லிக்கிட்டே அப்படின்னு தான் இருக்கும். ஆனா நிறைய கொஷின்ஸ் வருது.
ஆமாம்,
எல்லாத்துக்குமே இன்ஸ்டாகிராம்ல வந்து நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்ல முடியாது. இன்ஸ்டாகிராம், நமக்கு ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல, ஆமா எல்லாருக்குமே வந்து எல்லாத்தையுமே சொல்லிட முடியாது.
நிறைய கமெண்ட்ஸுங்க, பண்ண முடியல கமெண்ட்ஸை. பர்சனலாக வேறு பண்ணுறாங்கல்ல மெசேஜ் நிறைய பேர்.
அதனால வந்து நாங்க ஒரு வீடியோவா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பத்தி நாங்க யாரு நான் அப்படிங்கிறத உங்ககிட்ட கொஞ்ச நேரம் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ.
ஆமாம், ம், வீடியோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி, வீடியோக்குள்ள போலாம்.
புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என் சேனலை.
ஆல்ரெடி வீட்டுக்குள்ள வந்துட்டோம்.
ஆ
நம்ம சேனலை யாராவது புதுசா பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஆமாம், கிளிக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்.
வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
சரி, ஓகே ஓகே, போலாமா?
நடுவுல உட்காந்து நடுவுல இங்கே உட்காரு.
ம் ம் ஆன் பண்ணிட்டியா?
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எதில் ஸ்டார்ட் பண்ணலாம்?
இல்ல, இந்த குறுக்க இந்த கௌஷிக் யாருங்கிற மாதிரி அம்பரீஷ் குட்டி நான் இல்லாம வீடியோவே நீங்க பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நடுவுல வந்து உட்காந்துக்கிறாரு.
ஆமா, இந்த வீடியோக்கு நீ வேணாடான்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். நான் இல்லாம வீடியோவா?
உட்காந்துப்பாரு.
வீட்டில் இருந்தா நான் வருவேன் வீடியோக்கு, ஸ்கூல் போனால் மட்டும் தான் வரமாட்டேன் அப்படிமா.
நடுவுல
அழுவானா?
அழுதாரு, வீடியோக்கு வேணாம்னு சொன்னோடனே அழுதுட்டாரு.
அழுகுறாரு.
அதனாலதான் நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்தாரு. ஏன்னா இங்க பாருங்க, ஸ்பைடர்மேன் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்தாரு வீடியோ எடுக்க போறோம்னே.
ஸ்பைடர்மேன். ம்,
ஆனா இங்க பாருங்க, ஜூஸ் என்ன ஜூஸ் குடிச்ச?
முதல்ல குடிச்சு மேலே ஊற்றிட்டான்.
பொமோகிரானேட் குடிக்கும் போது ஊத்திக்கிட்டாரு.
மாடு போல.
அதுதான் பொமோகிரானேட் இங்கிலீஷ்ல சொன்னேன் நானு.
அதான் போவாங்க இங்கிலீஷில். சரி ரைட். ம்
அது நான் கீழே ஊத்திக்கிட்டாரு, இது ட்ரெஸ்ல ஊத்திட்டாரு, அதனாலதான் இந்த கரையாயிடுச்சு இல்ல.
ம் ம் சரி ஓகே, நம்ம வர அந்த வேலையை மறந்துட்டீங்க.
சரி, ஓகேங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அண்ணா என்ன பிசினஸ் பண்றாரு?
ஆ,
பிசினஸ் பண்றாரு பிசினஸ் பண்றாருன்னு சொல்றீங்க, அப்படி என்னதான் பிசினஸ் பண்றாரு
எல்லாமே பிஸ்னஸ் தான்.
பிசினஸே பண்ணல.
ம்,
சொல்லுங்க, என்ன பிசினஸ் பண்றீங்க?
நான் வந்து ஃபார்மசி வச்சுருக்கேங்க.
ஆனா RK medical pharmacy, RK medical,
ஓஎம்ஆரில் ஃபார்மசி வச்சுருக்கோம். 24 hours pharmacy. இதுதான் என்னோட ப்ரொஃபஷனல். ஆரம்பத்துலேருந்தே நான் ஃபார்மசி ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணேன்.
RK medical
இன்னைக்கு ஃபார்மசி ஃபீல்டில் தான் இருக்கேன்.
அதுதான் மெயின் பிசினஸ்.
ஆமாம் ஆமாம், டைம் பாஸ்க்கு சும்மா ஒரு நியூ ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைப்பாங்க.
யூடியூப் வந்து எங்களுக்கு ஒரு டைம் பாஸ்க்காக ஆரம்பிச்சது, விளையாட்டா ஆரம்பிச்சதுதான். ஆமா,
அது ஒரு நியூ லைஃப், அது ஒரு நியூ லைஃப் மாதிரி அது ஆக்சுவலி.
என்ன பத்தி
அதனால வந்து நம்ம
அதனால் நம்ம சோஷியல் மீடியாக்குள்ளே வந்தோம்.
அது ஒரு ஜாலியா ஃபன்னா இருடா, இதையே முடிக்கலடா.
அடுத்த கொஸ்டின்.
அது ஒரு ஜாலியா ஃபன்னா ஆரம்பிச்சதுதான்.
ஆமா, நாங்க ஆக்சுவலி டிக்டாக்லயே பண்ணிட்டு தான் இருந்தோம். டிக்டாக்ல நிறைய வீடியோஸ் பண்ணிருக்கோம். டிக்டாக் பேன் பண்ணிட்டாங்க, அப்படியே எல்லா வீடியோஸும் போயிருச்சு.
நிறைய பண்ணுவோம். பேன் பண்ணிட்டாங்கன்றத விட நடுவுல வந்து நாங்க எல்லாருமே ஃபேமிலியா மொட்டை போட்டுட்டோம்.
ஆமா
அதனால கிட்டத்தட்ட ஒரு 1 இயர்ஸ் 1.5 இயர்ஸ் வந்து சோஷியல் மீடியா பக்கமே வரல.
ஆமா, அது ஆமா, அந்த வரல.
அதுக்கப்புறம் ஜாலியா விளையாட்டா குக்கிங் வீடியோஸ் ஆரம்பிச்சோம். அது நிறைய பேருக்கு பிடிக்க ஆரம்பிச்சது.
திடீர்னு ஒரு தேர்ட் வீடியோ ஃபோர்த் வீடியோ தெரியல, நல்லா கிளிக் ஆயிடுச்சு.
இல்ல, ஃபர்ஸ்ட் வீடியோ கொஞ்சம் நல்லா போனதால தான் நம்ம அடுத்தடுத்து போட ஆரம்பிச்சோம்.
ஆமா, சரி அடுத்து நம்ம இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா இறங்கணும்.
அப்போ வந்து எல்லாருக்கும் எனக்கு என்ன பட்டுச்சுன்னா, நம்மளோட குக்கிங்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிச்சி, ஏதோ ஒரு விதத்துல ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும் இல்லைங்க.
ஆமா
அந்த மாதிரி நம்மளோட குக்கிங் எல்லாருக்கும் பிடிக்குது அப்படின்றதுக்காக ரெகுலரா குக்கிங்கே போட ஆரம்பிச்சு, அப்புறம் அப்படியே ரெசிபிஸ் போட ஆரம்பிச்சு, அப்படி வந்தது தான் இந்த சோஷியல் மீடியால யூடியூப்ல அப்படி வந்து ஓகே வந்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
ஆமா
நிறைய சொந்தங்கள் கிடைச்சிருக்கு.
ஆமா, ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்கு.
ஆமா,
ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி பெருசா ஏர்ன் பண்ணிட்டாங்க இவங்க, பெருசா இதுல இருந்தா பண்றாங்களான்னு நினைக்காதீங்க. இதுல ஒன்றும் பிகினர்ஸ் தான் நாங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடைச்சிருக்கு, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்கு. இப்போ கூட பெஸ்ட் கொடுத்து தான் இருக்கோம்.
நிறைய உறவுகள் கிடைச்சு. இதுக்கப்புறம் யாரும் அண்ணா என்ன பிசினஸ் பண்றாருன்னு கேட்காதீங்க. நிறைய பேருக்கு இது ஒரு கொஸ்டினாவே இருக்கு.
ஆமா, மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கு.
அண்ணா வந்து ஃபார்மசி வச்சிருக்காரு, ஓனா ஃபார்மசி வச்சிருக்காரு. ஓகேவா?
24 ஹவர்ஸ் OMRல வச்சிருக்கோம்.
ஆமா.
ம்,
நீங்க இருக்கிறது சொந்த வீடா வாடகை வீடா?
ஆமா
இது நிறைய பேருக்கு இருக்க கொஸ்டின் சார்.
சொந்த வீடு தான்ப்பா, சொந்த
ஆமா,
ஆமா, சொந்த வீடு
வீடு.
சொல்லிட்டாரு பாருங்க, சொந்த வீடு தான்.
தாங்க. இது எங்க சொந்த வீடு தான். எங்க லைஃப்லயே எங்க ரெண்டு பேருக்குமே சொந்த வீடு, ஃபர்ஸ்ட் வீடு.
ஆமா ஆமா, 3 பேர்
3 பேரு.
குறுக்க இந்த கௌஷிக் வந்து வாய்.
இவன் விட மாட்டாங்க. 3 பேருங்க, 3 பேருக்கு சொந்த வீடுங்க.
3 பேருக்குமே, எங்க 3 பேருக்குமே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சொந்த வீடுங்க.
சரி சரி,
ஏன்னா நானுமே பிறந்ததுல இருந்து வாடகை வீட்லயே வளர்ந்தவங்க தான், அவருமே வாடகை வீட்லயே வளர்ந்தவர் தான். எங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் வீடு, எங்களோட முதல் ட்ரீம் அப்படின்னே சொல்லலாம் இந்த வீடு.
ஃபர்ஸ்ட் படிக்கட்டு. ம், ஃபர்ஸ்ட் சக்சஸ் முடிச்சிருக்கோம்.
அப்புறம் ஹோம் டூர் போட சொல்லி கேக்குறீங்க. ஹோம் டூர் வந்து நம்ம முன்னாடியே போட்டிருக்கோங்க.
ஆமா, ஆனா empty home tour, empty home tour
ஆரம்பத்துல empty home tour போட்டிருக்கோம். இன்னும் வீடு அதாவது வீடு ஃபுல்லா திங்ஸ் எல்லாம் வச்சதுக்கு அப்புறம் நாங்க ஹோம் டூர்லாம் போடலைங்க.
வேற போடுறோம். அது ஒரு கமெண்ட்ஸ் வேற பண்ணுவாங்க, எங்க லாக்கர் இருக்குது எங்க காட்டிடுங்க, நாங்களே வந்துருவோம் அப்படின்னு.
அதனால வேண்டாம். நான் ஆனாலும் போடுறோம், உங்களுக்காக போடுவோம்.
ஆமா ஆமா,
அது ஒரு நேரம் வரும்போது போடுவோங்க. டைம் கிடைக்கல சுத்தமா.
போடலாம், ஒரு நாள் போடலாம்.
ஆமா, போடலாம்.
அப்புறம் அவங்களோட சாரி கலெக்ஷன் கேட்குறீங்க, ஜுவல் கலெக்ஷன்ஸ் கேட்குறீங்க.
நிறைய பேருக்கு நான் உங்களோட டாப் கலெக்ஷன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் போடுங்க, எங்க தான் வாங்குறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. அதுக்கு லிங்க் எல்லாம் வேற கேக்குறீங்க. எல்லாத்தையுமே எல்லாம் ஆன்லைன்ல வாங்க மாட்டோம்.
ஆமா,
யாராவது போகும்போது ஏதாவது ஒண்ணு நிறைய நல்லா இருக்கும் பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு வர்றதுதாங்க. ரோட் சைட்லயும் வாங்குவோம், கடையிலயும் வாங்குவோம், ஆன்லைன்லயும் வாங்குவோம். ஆன்லைன்ல வாங்கியிருந்தா கண்டிப்பா அதோட லிங்க் கொடுத்துருவோம்.
எனக்கு என்ன வயசு கேக்குறாங்க.
கேட்டாங்களா என்ன வயசுங்க? அந்த வீடியோல கேட்டாங்களா? சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு.
அம்ரிஷ் குட்டிக்கு 5 வயசு ஆகுதுங்க.
அம்பரீஷ் குட்டிக்கு 5 வயசு ஆகுது.
யூகேஜி படிக்கிறாரு. ஓகே, அவரை பத்தி சொல்லிட்டேன்.
ஓகேவா சொல்லியாச்சா?
அவரை பத்தி சொல்லணுமாங்க.
யூகேஜி படிக்கிறாரு அம்பரீஷ். ஆ சரி, கை கீழே இருக்கு.
அம்ரிஷ்க்கு வந்து 5 வயசு ஆகுது, யூகேஜி படிக்கிறாரு.
ஆ ஓகே ரைட், அம்பரீஷ் முடிஞ்சிச்சா?
சரி, ஓகே. நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Pure love marriage.
அது என்ன பியூர் லவ் மேரேஜ்? அது என்ன பியூர் லவ் மேரேஜ்? லவ் மேரேஜ்ல பியூர் இம்பியூர்னு வேற இருக்கா?
சும்மா அதுல மட்டும் தாங்க பியூர் வெஜ், மற்ற எல்லாத்துக்கும் நான்வெஜ் தான்.
லவ் மேரேஜ் தாங்க நாங்க. அந்த கதையெல்லாம் சொல்லணும்னா அதெல்லாம் தனி பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 சொல்லணும்.
நிறைய இருக்குங்க, போடலாம், ஒரு நாள் போடலாம், டைம் இல்லை எல்லாம்.
ஆமா, அதுக்கெல்லாம் உட்காந்து பேசுறது.
ம்
இன்னைக்கு சண்டேங்கிறதால தான் சார் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்காரு. இந்த டைம் எல்லாம் வீட்டுக்கே வர மாட்டாரு.
ஆமாம்,
அவர் வீட்டுக்கு வரதுக்கெல்லாம் 10:30 11 11 கிடையாது, 10:30 10:30 கிட்ட ஆயிடும்.
ஊரே அடங்கிடும், அப்பதான் வருவேன்.
அதுக்கப்புறம் அவங்களே டயர்ட்ல வரும்போது நம்ம அந்த டைம்ல வீடியோஸ்ன்னு வைக்க முடியாது இல்லையா? அதனால தான் ரெகுலரா வீடியோ கொடுக்க முடியல. இந்த இன்னைக்கு சண்டேங்கிறதால தான் இந்த வீடியோவாவது எடுக்கிறோம் நம்ம இல்லையா?
ஆமாம்,
சரி, நம்ம அன்னைக்கு ராம்யோகா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனோம்ல, அந்த சிஸ்டர் அந்த ஃபங்க்ஷன்ல நீங்க போட்டிருந்த ஜுவல்ஸ் எங்கக்கா வாங்குனீங்க, லிங்க் கொடுங்க லிங்க் கொடுங்க லிங்க் கொடுங்க நிறைய பேர் கேக்குறீங்க.
மாமியார் சிஸ்டர். ஆ எல்லாம் கேட்குறாங்க.
ஆனா நான் எல்லாரோட கமெண்ட்டுமே நான் லைக் பண்ணிருப்பேன், ஆனா ரிப்ளை கொடுத்துருக்க மாட்டேன்.
ஆமாம் ஆமாம்,
ஆனா நாங்க எல்லா கமெண்ட்டுமே பார்ப்போம், லைக் பண்ணுவோம்.
பார்ப்போம்.
நிறைய பேர் வந்து இன்பாக்ஸ்லயும் கேக்குறீங்க, இந்த ஜுவல் எங்கக்கா வாங்குனீங்க, லிங்க் கொடுங்க அப்படின்ட்டு. அதை கோல்டெல்லாம் எப்படிங்க லிங்க் கொடுக்க முடியும்?
அது எங்கே வாங்கினோம்? சரவணா ஸ்டோர் நினைக்கிறேன்ல. சரவணா ஸ்டோரா எங்கன்னு தெரியலப்பா.
போத்தீஸ் ஸ்வர்ண மஹால்ல வாங்கினோம், குரோம்பேட்ல வாங்கினேன்.
போத்தி ஸ்வர்ண மகால் குரோம்பேட்டில் வாங்கினது.
ஜுவல்லோட லிங்க் கொடுங்க லிங்க் கொடுங்கன்னு கேக்குறீங்க. கோல்டுக்கெல்லாம் எப்படிங்க லிங்க் கொடுக்க முடியும்?
ஷாப் நேம் வேணா சொல்லிட்டோம், அவ்வளோதான். போத்தி ஸ்வர்ண மகால்.
போத்தீஸ் ஸ்வர்ண மஹால்ல வாங்கினது. நெக்லஸ் வந்து ஜிஆர்டில வாங்கினது. ஏன்னா இது ஒரு டைம் இது ஒரு டைம் வாங்கினதால அதெல்லாம் வந்து சீட்டு போட்டு சிறுக சிறுக எப்பவுமே இங்க பாருங்க, நீங்க வந்து நிறைய ஜுவல்ஸ் வச்சிருக்கீங்க, என்னதான் இதுக்கப்புறம் என்ன வாங்குறது அப்படின்னு தெரியல அப்படின்ற பட்சத்துல இந்த ஆன்டிக்லாம் சூஸ் பண்ணுங்க.
ஆமாம்,
ஜுவல்லே இல்லை, இப்போதான் நான் ஸ்டார்டிங் பிகினர்ஸ், இப்போதான் நான் ஜுவல்லாம் சேர்க்கிறேன் அப்படின்னும் போது கண்டிப்பா அந்த ஆன்டிக்லலாம் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
வேஸ்டேஜ்லாம் அதிகம், சும்மா ஷோவாக இருக்கும்.
வேஸ்டேஜ் ரொம்ப வேஸ்டேஜ் அதிகங்க. கிட்டத்தட்ட வேஸ்டேஜ் காசுக்கே வந்து நீங்க ஒரு சவரன் 2 சவரன் வாங்கிடலாம்.
ஆமாம்,
அந்த அளவுக்கு ஆன்டிக்லாம் வந்து வேஸ்டேஜ் ஜாஸ்தி.
பார்த்து வாங்கி.
அப்படி இல்லை அப்படின்னா சீட்டு போட்டு வாங்கலாம். நாங்கள்
ஆமாம், சீட்டு போட்டு தான் வாங்கணும் நாங்கள்.
சீட்டு போட்டு தான் வாங்கணும்.
ஏன்னா அதில் வேஸ்டேஜ் கிடையாது.
ஆமா, வேஸ்டேஜ் கம்மியாயிடும்.
அப்போ அதில் ப்ராஃபிட் கிடைக்கும் நம்மளுக்கு.
அந்த மாதிரி சீட்டு போடுறீங்க, இப்போ ஜிஆர்டிலலாம் சீட்டு கார்டு போடுறீங்க அப்படின்னா நமக்கு வேஸ்டேஜ் போட மாட்டாங்க. அந்த டைம்ல இந்த மாதிரி ஆன்டிக் வாங்கிக்கோங்க. பட் நீங்க வந்து கஷ்டப்பட்டு வாங்குறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பா ஆன்டிக் போகாதீங்க.
மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வாங்குறீங்கன்னா வாங்காதீங்க.
நிறைய வேஸ்டேஜ் காசுக்கு நீங்க நார்மல் கோல்டு எடுத்தீங்கன்னா ஒரு சவரன் எக்ஸ்ட்ரா எடுக்கலாம்.
ஆமாம்,
என்னோட அனுபவம். ஆனா நிறைய அப்போலாம் ஆரம்பத்துலலாம் தெரியாம நிறைய இந்த மாதிரி கோல்டுல வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதை அப்படியே வச்சிருந்தா கூட இப்ப எனக்கு மனசார ஆறி இருக்கும். நிறைய நாங்க சேல்ஸ் பண்ணிட்டோம், வீட்டுக்காக நிறைய சேல்ஸ் பண்ணிட்டோம்.
எல்லாம் வீட்டுக்காக எல்லாத்தையும் வித்தாச்சு,
ஏன்னா எல்லாமே வந்து நாங்க வாங்கின என்னோட ஜுவல்ஸ் எல்லாமே வேஸ்டேஜ் அதிகமா உள்ள ஜுவல்லாக தான் நான் வாங்கி வச்சிருந்தேன். அதுவும் இல்லாம எப்படி நல்ல மாடல் உள்ளது யூனிக்கா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆனா நிறைய வந்து நம்ம வீட்டுக்கு வித்துட்டோம்.
பார்த்து பார்த்து வாங்கி. ஆமாம்,
அதனால நமக்கு வேஸ்டேஜ் எல்லாமே எங்களுக்கு அவ்வளோ லாஸ் தான். அதனால நீங்க இப்போதான் ஜுவல் வாங்குறீங்க அப்படின்னா கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. நிறைய இருக்கு என்கிட்ட, இந்த மாடலையும் ஒரு கோல்டுல வேணும் அப்படின்னா ஆன்டிக் வாங்குங்க.
ஓகே.
சரி, அடுத்த கொஸ்டின் வந்து ஒரு சிஸ்டர்ல நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தாங்க, உங்களோட ஜுவல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் போடுங்க அப்படின்னு. இந்த ஜுவல் பத்தியுமே வேண்டாங்க, இருக்கிற திருஷ்டிகளே போதுங்க, நமக்கு திருஷ்டிகள் அதிகம், அதனால வேண்டாம்.
பாதி பாதி பேங்க்ல தான் இருக்கு.
நிறைய பேங்க்ல தான் இருக்கு, வீட்டுல எதுவுமே கிடையாது.
ஆமாம்,
அதனால திருடருக்கெல்லாம் பயம் கிடையாது. எங்க வீட்டுல எதுவுமே ஜுவல் எல்லாம் எதுவுமே வீட்டுல கிடையாது, எல்லாமே பேங்க்ல தான் இருக்கு. இங்க போட்டுட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா இந்த செயின் தவிர வேற எதுவுமே வீட்டுல கிடையாது. இவர் கழுத்துல இருக்கிறது என் கழுத்துல இருக்கிறது தவிர வேற எதுவுமே வீட்டுல கிடையாது.
எங்க எங்க கழுத்துல எதனா.
ஏதாவது ஃபங்க்ஷன்னா நம்ம பேங்க்ல இருந்து எடுப்போம், திருப்பி எடுத்துட்டு போய் பேங்க்லயே வச்சிருவோம்.
ஆமாம்
அதனால அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, வேண்டாம்,
ஆமாம், நாங்கள் வந்து எப்படின்னா நிறைய பர்சனலில் வந்து யூடியூப்ல போட வேணாம்னு நினைக்கிறோம்.
போட மாட்டோம். நிறைய வீடியோஸ் போடணும்னா நிறைய போடலாம், எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும்.
அது நிறைய பேர் பண்ணுறாங்க, போடணும் நிறைய இருக்கு. அப்புறம் நம்மளுக்குன்னு ஒரு பர்சனல் இல்லாமல் போயிடுங்க. அதனால அது பண்ணுறதில்ல.
அதனால எல்லாமே ஷேர் பண்ண வேண்டாம். கோல்டு கலெக்ஷன்ஸ்லாம் கேக்குறீங்க. அதுக்கான சூழ்நிலை என்னைக்காவது ஒரு நாள் வரும்.
சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் போடுறோம், அவ்வளோ.
அன்னைக்கு வேணா நாங்க போடுறோம். பட் வேண்டாம். அப்புறம் இன்னும் ஒரு கொஸ்டின்ஸ் வந்து அடிக்கடி இன்னமும் ரிப்பீட்டடா வர கமெண்ட், இந்த ஒரு செயினை பத்தி தாங்க ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ்.
ஆமாங்க, அவங்க சரவணா ஸ்டோர்ல போய் அவங்களே சொல்லிட்டாங்க, ஏங்க உங்க சேனல்ல பார்த்தே நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க இங்க அப்படின்றாங்க.
இந்த செயினை பத்தி இது ஜூம்ல தெரியுதா? ஜூம்ல காமி. 2XY. இந்த ஒரு செயினை பத்தி கேட்காதவங்களே கிடையாதுங்க.
பேக்கில் போயிடு. ம்
அவ்வளோ கமெண்ட்ஸ். இந்த செயின் நம்ம ஒரு ரெசிபி வீடியோ போட்டா கூட ரெசிபியை பார்க்க மாட்டாங்க.
ஆமா,
அக்கா அந்த செயினோட லிங்க் கொடுங்க, நீங்க வியர் பண்ணிருக்க அந்த குட்டி செயினோட லிங்க் கொடுங்க அப்படின்னு.
செயின் எத்தனை கிராம்
இது வந்து டி நகர்ல இருக்க சரவணா ஸ்டோர்ஸ் எலைட்ல வாங்கினது.
எலைட்டில் வாங்கினது?
வெறும் 4 கிராம் தாங்க, அரை சவரன் தான்.
ஆமாம்,
ஆனா நான் வாங்கினதுல இருந்தே கழுத்துல தான் போட்டிருக்கேன். நல்லா நீங்க ரெகுலர் யூஸ், ஆமா இல்ல ரெகுலர் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது.
ஏதோ மாட்டாத அளவுக்கு.
4 கிராம் தானேன்னு பயந்தெல்லாம் இல்லை, நான் பயந்து தான் இது வாங்கினேன். ஆனா நான் ரெகுலர் யூஸாக தான், உங்களுக்கே தெரியும், நான் எல்லா வீடியோஸ்லுமே இந்த ஒரு செயின் தான் போட்டிருக்கேன். ரீசெண்டாக கிட்டத்தட்ட நான் ஒரு 1 இயர் இருக்குமா, ஒரு 10 மந்த்ஸாவது இருக்கும்.
ம் ஆமாம்,
ரெகுலராக தான் யூஸ் பண்றேன், ஒண்ணுமே ஆகல. டி நகர் சரவணா ஸ்டோர்ஸ் எலைட்ல வாங்கினது.
எலைட்டில் வாங்கினது.
ஓகேங்களா?
அதுக்கான பதில் சொல்லியாச்சு.
ஓகே.
ம்
அடுத்த கொஸ்டின் வந்து என்னோட ஹேண்ட் இப்ப போடுற இமேஜஸ்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் நியூ சப்ஸ்கிரைபர், நியூ ஃபாலோவர்ஸ்லாம் உங்க கைக்கு என்ன ஆச்சு, உங்க கையில என்ன ஆச்சுன்னு கேக்குறீங்க.
ஆமாம், கேட்குறாங்க, பேட் மெசேஜும் பண்ணுறாங்க.
நம்ம இது ஒரு லாங் வீடியோவே போட்டிருக்கோம், வீடியோவாவே போட்டிருக்கோம்.
ஆமாம், அது
என்னோட கையில ஆயில் பட்டுருச்சுங்க. ஆயில் பட்டு ரொம்ப பெரிய சம்பவம்லாம் ஆகி இப்பதான் கை கொஞ்சம் தேறிட்டு வந்திருக்கு.
ஆறிடுச்சு. ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு இடம் ஒரு தழு மட்டும் மாறல.
அப்புறம் திருப்பி பூரி சுத்தி சொல்லிட்டேன்.
அதுவும் இப்போ கொஞ்சம் கம்மியாகுதுங்க.
இருந்தாலும் கொஞ்சம் டீப்பா பட்டதால அந்த தழும்பு வந்து கடைசி வரைக்கும் போகாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி தெரியுது எனக்கு.
இல்ல அந்த தழும்பு வந்து அப்படியே அந்த ஒயிட்டா அந்த இடம் வந்து ரொம்ப டீப்பா பட்டதால அந்த கடைசி வரைக்குமே அது ஒரு மார்க்காவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கு இருக்கு, பார்க்கணும். டெர்மடாலஜிஸ்ட் பார்க்கலான்னு இருக்கோம்.
கையில வந்து ஆயில் பட்டதால அது அப்படி இருக்கு. நிறைய பேர் கேட்கறவங்க தெரியாதவங்களுக்காக சொல்றேன், நான் அது வந்து ஒரு லாங் வீடியோவாவே போட்டிருக்கோம்.
குட்.
நிறைய கமெண்ட் இதுதாங்க. நிறைய நம்ம உங்களோட ட்ரெஸ் கலெக்ஷன் சொல்லுங்க, உங்களோட சாரி கலெக்ஷன் சொல்லுங்க, பிளவுஸ் கலெக்ஷன் சொல்லுங்க, கோல்டு கலெக்ஷன் சொல்லுங்க, இதே தான் மாறி மாறி வருது.
ஆமாம், நீங்கள் அழகாக இருக்கீங்க, உங்களை பிடிக்கும், உங்கள் ஃபேமிலி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லாத்தையும் ஒரு ஒரு நாள் போடலாங்க. பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்லாம் அதெல்லாம் ஒரு நாள் எடுத்து போடணும், சாரி கலெக்ஷன்ஸ்லாம் அது ஒரு நாள் எடுத்து போடணும்.
ஆமாம், ஆனால் யாருமே பேட் கமெண்ட்ஸ் பண்ணாமல் குட் கமெண்ட்ஸாக இருக்காங்க. அது கொஞ்சம் எனர்ஜியாக இருக்குது, வரதில்லை.
மோஸ்டா நமக்கு பேட் கமெண்ட்ஸ் வராது. ஏன்னா நம்ம ஃபேமிலியா பண்றோம், நம்ம எதுவும் அந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ற அளவுக்கு நம்ம எந்த வீடியோஸும் பண்ணல.
ஆமாம், நம்ம எதுவும் அன்டிசென்ட்ஸாக எந்த வீடியோவும் பண்ணல நாங்கள் இது வரைக்கும்.
அதனால பேட் கமெண்ட்ஸ் வரல, இதுக்கப்புறமும் வராத அளவு வராது.
வராத அளவுக்கு தான் நாங்கள் வீடியோ போடுறோம்.
வீடியோஸ் போடுவோம். அதனால
எல்லாத்தையுமே வீடியோவில் போடுறதில்ல. அதனாலேயே மெயினாக பார்த்து பார்த்தா போட்டுட்ருக்கோம்.
சரி.
தான் போக நினைக்கிறேன்.
ஃபைனலா லாஸ்டா நிறைய பேர் கேக்குற ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டலாமா?
ஆனா
அக்கா நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்களா? இது என்னங்க கொஸ்டின் இது? என்ன பார்த்தா அப்படியே தெரியுது. இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தின்னு தின்னு தூங்கி விழுந்த தொப்பங்க.
ஆமாம்
பிரெக்னன்ட்லாம் கிடையாது, அந்த மாதிரி ஒரு பிளானிங்கும் இல்லை. அப்படி இருந்தா கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்ணாம இருப்போமா? அது மாதிரி எந்த பிளானிங்கும் கிடையாதுங்க.
ஆமாம்,
எங்களுக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு எங்க செல்லக்குட்டி, இதை மட்டும் நல்லா வளர்த்தாலே போதும். அப்போதைக்கு எந்த பிளானும் இல்லைங்க. இது வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி தூங்கி விழுந்த தொப்பை. அதனால யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க. நிறைய பேர் கேக்குறீங்க. இப்போ இது ஒரு கிளாரிபிகேஷனா இது ஒரு ஆன்சரா சொல்லிட்டோம். ஓகே ஓகே,
சரி, ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
அவ்வளவுதான். இது ஒரு குட்டி,
நம்மளோட vanitha saravanan சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
இது ஒரு Q&A video.
இது ஒரு சின்ன Q&A video.
ரொம்ப நாளா போடணும் போடணும்னு நினைச்சு இன்னைக்கு தான் அதுக்கான நேரம் வந்திருக்கு.
ஆமாம்
இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு நிறைய பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி அடிக்கடி போடுங்க அப்படின்னு யாராவது கமெண்ட் பண்ணீங்கன்னா இதுக்கப்புறம் மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு Q&A போடலாம்.
போட்டலாம்.
சரி, அதே மாதிரி நீங்க கேட்குற மாதிரி ஒரு ஒரு கலெக்ஷன்ஸாக ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக கோல்டு கலெக்ஷன்ஸ்லாம் போட மாட்டேன். Blouse collections, top collection, saree collections இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நாள் என்னைக்காவது டைம் கிடைக்கும் போது போடுவோங்க.
saris ட்ரெஸ்லாம் போடலாம்.
ஏன்னா மோஸ்ட்டாக டைம் இல்லை, அவ்வளோதான்.
சரிங்க.
அந்த டைம் கிடைக்கிற டைம்ல ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறோம் டைம் இருக்கப்போ. லாங் வீடியோவாக போடுறதுக்கு வந்து சுத்தமாக டைம் இருக்க மாட்டேங்குது.
பார்க்கலாம்.
சரி, இந்த வீடியோ
பாய்.
பாய்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
சரி, அம்ரிஷ் குட்டி சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.
சரி சொல்லிட்டேனா, அது அம்ரிஷ் சொன்ன மாதிரி செஞ்சிருங்க.
நம்ம அடுத்தது எப்போ வீடியோ வரும் தெரியல.
இன்னொரு
இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம்.
மீட் பண்ணலாம்.
பாய் சொல்றேன்.
பாய்.
பாய் பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ்ங்க. பாய்.